பிறப்பும் இறப்பும் பெருந்துயர் அறிக. முட்டை பிறந்தது முன்னூறு நாளினில் இட்டது தானிலை ஏதேனும் ஏழைகாள். பட்டது பார்மணம் பன்னிரண்டாண்டினில் கெட்டது எழுபதில் கேடறியீரே. கருமுட்டை முன்னூறு நாட்களில் குழந்தையாய்ப் பிறக்கின்றது. பிறந்த குழந்தை உடல் அமைப்பு எதுவும் நாம் விரும்பியபடி வந்ததல்ல, அமைந்ததல்ல அறிவியலிகளே. இப்படி பிறந்த குழந்தை பன்னிரண்டு ஆண்டுகளில் உலக இயல்புகளை உணர ஆரம்பிக்கும். பிறகு எழுபது வயதில் இறந்துவிடும். இவ்வளவு துன்ப பிறவியில் மாந்தர்களே, நீங்கள் இதை அறிந்துணர மாட்டீர்களா எனும் ஏக்கக் குரலில் அறைகூவல் விடுக்கிறார் திருமூலநாதர். Away went three hundred days as the fetus came out as a child. Shape and form was not its choice, petty ones. Blended with the worldly ways in twelve years and grounded to the dust in seventy. O beings, thou futile is this birth, realize and react. பகலும் இரவும் போல பிறப்பும் இறப்பும். இடிஞ்சில் இருக்க விளக்கெரி கொண்டான் முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர். விடிஞ்சு இருளாவது அறியா உலகம் படிஞ்சு கிடந்து பதைக்கின்றவாறே. அகல் விளக்கு ஒளியைக் காலன் கவர்கிறான். இதுபோல் உடல் இருக்க உயிர் பிரிகின்றது. உடல் அழியக்கூடியது என்பதை உணராத மூடர்கள் வெறும் பேச்சு பேசுவர். பொழுது விடிந்து பின்பு இருட்டு வருகிறது. பகலும் இருட்டும் மாறி மாறி வருவன. இதே போன்றுதான் பிறப்பும் இறப்பும் என்பதை உணராத மாந்தர்கள் சாகும் உடலை சாஸ்வதம் என்று எண்ணிக்கொண்டு வருந்துகிறார்களே, என்ன அறியாமை! The lamp stays, but the flame is gone. Not knowing that time takes everything, do they lament? Thus wailing and sobbing, not knowing that darkness creeps around, even as the light shines.
மடல்வரி கொன்றையன் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவம் தொழாமல் இடர்ப்படர்ந்து ஏழா நரகிற் கிடப்பர் குடற்பட தமர் கூப்பிடுமாறே.
இதழ் விரிகின்ற கொன்றை மலர் மாலை அணிந்த மாயன் படைத்த இந்த உடலின் உள்ளே ஒளிர் ஜோதியாக விளங்கும் இறைவனை வணங்காமல் வாழ்பவர் மிக விரும்பிய சுற்றத்தார்கள் குடல் அறுந்து விழக் கூப்பிட்டு கதறும் வண்ணம் வருத்தும் நரகங்கள் ஏழிலும் வதைபடுவர். பரமனை பணியாதவர்கள் படு நரகில் வீழ்வார் என்பது இங்கே கருத்து. Those who do not care to see the glowing effulgence within the physique given by the blooming Kondrai flower clad Shiva will surely go writhe in pain in the seven hells. மன்னருக்கும் மரணம் உண்டு. குடையும் குதிரையும் கொற்றவாளும் கொண்டு இடையும் அக்காலம் இருந்து நடுவே உடையும் மனிதனார் போகும் அப்போதே அடையும் இடம் வலம் ஆருயிராமே. கொற்றக் குடையும் விரைந்து ஓடும் குதிரைப் படையும் அரசர்க்கு உரிய வீரவாளும் செங்கோலும் கை கொண்டு செல்லும் காலத்திலும் நடுவிலும் கூடவும் சுற்றிலும் மனிதர் சூழ இருக்கும் காலத்திலும் கூட உடலில் உள்ளே இந்த அரிய இந்த உயிர் இடம் வலமாகச் சென்று அடங்கிவிடும். பார் ஆளும் மன்னர் புடை சூழ வந்தாலும் போகும் உயிரை போகாது தடுக்க இயலாது. With horse and sword and canopy outspread, man fills his egoist mind full of pride. Even as he is caught in the illusion, he is taken in his last parade. With the breath of life swaying left and right. உயிரற்ற உடல் காக்கை கவரில் கண்டார் பழிக்கில் என் பற்றுளிப் பெய்யும் என் பல்லோர் பழிச்சில் என் தோற்பையுள் நின்று தொழில் அறச் செய்தூட்டும் கூத்தன் புறப்பட்டுப் போன இக்கூட்டையே. தோலாகிய பைக்குள் இருந்து கொண்டு இந்த உடல் தொழில்பட வினை செய்ய முற்றிலும் இவ்வுடல் இயங்க காரணமாக இருக்கின்ற உடலை இயக்குகின்ற சூத்திரதாரியான உயிர் உடலை விட்டு போன பின்னே உயிரற்ற உடலுக்கு பழி, பாராட்டு, பால் தெளிப்பு இப்படி எது செய்துதான் என்ன பயன் என்பது இங்கே கருத்து. What if ravens on him feed and wayfarers scorn? What if beings sprinkle drops of milk and others scorn? Know for sure that this bag of skin is but inflated by the master showman, and once he leaves, the body is just that, a lifeless corpse.